அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஐயா, நாம் செய்கிற பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தான் இன்பமும் துன்பமும் அனுபவிக்கிறோம்னு சொல்கிறீங்க. இப்போ நம்ம ச நம்மளுக்கு நிறையா துன்பம் மேலே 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 வரும்போது நம்ம செஞ்ச பாவத்துக்கான தண்டனை அனுபவிக்கிறோம்னு நினைக்கிறதா, இல்லை துன்பம் வந்துனே இருக்குதுன்றதுனால நம்ம கடவுள் வந்து நெருங்குறாருன்னு நினைக்கிறதா அப்படின்ற ஒரு குழப்பம் ஐயா எனக்கு.
துன்பம் எப்பவுமே மனுஷனை தேடி வர்றதில்லம்மா. துன்பத்தை தேடி மனுஷன் போய் விழறான். ஆசை அடங்கியிருந்ததுன்னா துன்பம் அடங்கிடும். ஆசை வளர்ந்ததுன்னா துன்பம் வளர்ந்துடும். ஏன்னா துன்பமும் ஆசையும் ரெண்டும் இணைஞ்சது கணவன் மனைவி மாதிரி அது.
இப்போ நாம் ஆசைப்படுறதுக்கான துன்பத்தை இப்போ அனுபவிக்கிறோமா, இல்லை பாவம் செஞ்சதுக்கான துன்பத்தை அனுபவிக்கிறோமா ஐயா?
ஆ
இப்போ செ இப்போ செ ஆசையா ஆசைப்படுறோம்ல ஐயா, அதுக்கான துன்பத்தை இப்போ அனுபவிக்கிறோமா, இல்லை பாவம் செஞ்சதுக்கான துன்பத்தை அனுபவிக்கிறோமா?
ஆ ஒவ்வொரு பிறவிலையும் செய்துக்கின்னு வந்த பாவத்தை அனுபவிச்சுன்னுக்கிறோம். ஒரு பிறவியில் செய்யல இதை. மூணு பேர் சேர்ந்து பாவம் பண்ணுறோம், ஒரு ஆள் பண்ணல. இதெல்லாம் நமக்கு தெரியறதில்லை. நம்ம பிறந்தோம், நம்ம எந்த பாவத்தையுமே பண்ணலை. ஆனால் நம்ம பிறந்த இடம் பாவப்பட்ட இடம். நம்ம தாய் பாவம் பண்ணுவோம், நம்ம தகப்பன் பாவம் பண்ணுவேன், ஆயிரம் பேரை அடித்து உடச்சி கொலையில் ஒலையில் போட்டுக்கணுவேன். அவனுக்கு நம்ம பிள்ளையா பிறந்தோமே. இப்போ அப்பன் சொத்து இருந்ததுன்னா யாருக்கு சொந்தம்? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சொந்தமா, நமக்கு சொந்தமா? அது மாதிரி அப்பன் செய்த பாவம் நமக்கு தானே சொந்தம், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சொந்தமாகும்.
நம்மளுக்கு தான்.
அப்போ அந்த துன்பத்தை நம்ம தானே அனுபவிக்கணும். அதே நேரத்தில் அவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லை, நான் முன்பிறவியில் செய்த பாவத்தையும் நான் அனுபவிக்கிறேன்.
இப்போ நான் கேட்குற கேள்வி என்னென்னா, நம்ம வந்து துன்பம் அனுபவிக்கிறது வந்து சாமி நெருங்குறாருன்றத அர்த்தமா, இல்லை பாவத்துக்கான துன்பத்தை அனுபவிக்கிறோம்?
ஆமாம், ஓ பாவம்ன்றது வரும்போது மட்டும் சொல்கிற, எவ்வளோ இன்பத்தை அனுபவிச்சு அதை எங்கள் யாருன்னா வெளியே பேசுகிறோமா? அதை பேசுகிறதே இல்லையம்மா. நம்ம படுற கஷ்டத்தை மட்டும்தான் நம்ம பத்து பேர்கிட்ட சொல்கிறோம். ஆனால் நம்ம அனுபவிச்ச சுகத்தை பத்து பேர்கிட்ட சொல்கிறது இல்லை. ஏன்னா சுகம் வந்தால் அது என்னோட போயிடணும், பாவம் வந்தால் மற்றவங்ககிட்ட சொல்லி ஆறுதல் அடையணும். இதானே நம்ம செய்துன்னுக்குறோம். ஆனால் இந்த பாவத்தினுடைய பயன் என்ன? இதை தீர்க்கிறதுக்கு என்ன வழி? சரி, ஏதோ வந்துடுச்சு, யார் மூலியமாவோ வந்தது, என் மூலியமாவோ தாய் மூலியமாவோ தகப்பன் மூலியமாவோ வந்தது. இதை அழிக்கிறது எப்படி? எங்கே போனால் அழியும்? இது எந்த வழியில் அழியும்? அதை யோசிக்கணும். தெய்வத்தாண்ட மட்டும்தான் அழிக்க முடியும். தெய்வத்தால் மட்டும்தான் அது முடியும். மனுஷனால, எந்த மனுஷனாலையும் உன் பாவத்தை என்னால் அழிக்க முடியாது, என் பாவத்தை உன்னால் அழிக்க முடியாது. நீங்க வாங்க என்கிட்ட, நான் இதை பண்ணிடுறேன் அதை பண்ணிடுறேன் இந்த பரிகாரம் பண்ணி, எந்த பரிகாரத்தாலையும் நீ செய்த பாவம் உன்னை விட்டு போகாது. அதனால நீ தான் அனுபவிச்சாகணும். ஒரே ஒரு வழி, கடவுளை முழுமையா மனசுக்குள்ள ஏற்று மற்றதெல்லாம் தூ தூக்கி தூர போடு, உன் பாவம் போவோம் தானாக.
அவருக்கு நம்மக்கிட்ட வராரா இல்லையான்றதெல்லாம் யோசிக்கக்கூடாது.
வேற எதாலையும் போகாது. அதனால தான் சொன்னான் திருமூலர், ரொம்ப அழகாக சொன்னான், அருமீன் அருமீன் ஆசையே அருமீன். ஆசை இல்லைன்னா துன்பம் இல்லைடான்னா. ஆசை தாண்டா துன்பத்துக்கு அடிப்பண்ணான். நம்ம ஊர் போட்டு ஆசைப்பட்டுட்டு ஆசைப்படும் போது சந்தோஷமா இருந்தது நமக்கு. ஆனால் அதெல்லாம் கிடைக்காத போது ரொம்ப வருத்தப்படுறோம். அந்த ஆசைப்படலைன்னா வருத்தம் வரப்போகிறது இல்லை நமக்கு.
ஆமாம்
அதனால சொன்ன அருமீன் அருமீன் ஆசை அருமீன், ஈசனுடன் இருப்பினும் ஆசை அருமீன்.
ஆமாம்.
கடவுள்கிட்ட இருக்கும்போது கூட ஆசைப்படாத உட்கார்ந்து இருந்து ஆசை படப்பட ஆய்ந்து வரும் துன்பங்கள் ஆசை விட விட ஆனந்தமாமேன்னா. ஆசையை மனுஷனுடைய மனசுல இருந்து தூக்கி போட போட அவன் சந்தோஷத்துக்கு முழுகுவான். ஆசையை சேர்க்க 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 அவன் த துன்பக்கடல்ல விழுவான். இதுதான் வாழ்க்கை.
இன்னொரு கேள்வி ஐயா. இப்போ பெண்கள் வந்து ஆன்மீகத்துக்கு ஃபஸ்ட்டு அடி எடுத்து வைக்கும் போது, பெண்கள் ஆன்மீகத்துக்கு வரணும்னு ஃபஸ்ட்டு அடி எடுத்து வைக்கும் போதே பல எதிர்ப்புகள் வருது, பல தடைகள் வருது.
ஏமா ஆ
அந்த மாதிரி சூழ்நிலையில் என்னோட நிலை என்ன ஐயா? நான் எப்படி நடந்துக்கணும்?
ஆ பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன்னம்மா, ஆண்கள் எங்கேயாவது போகணுன்னா துண்டை உதறி தோளில் போட்டுன்னு கிளம்பிக்கினே இருப்பான். பெண்கள் போனோன்னா புருஷங்கிட்ட சொல்லணும், புள்ளக்கிட்ட சொல்லணும், அம்மா கிட்ட சொல்லணும், அப்பா கிட்ட சொல்லணும். இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இவ்வளவும் தாண்டி ஆன்மீகத்துக்குள்ளே வரணும். ஆனால் அந்த ஆன்மீகத்துக்குள்ளே வந்தாலும் அதை அடையிற வழி தெரிஞ்சுக்கின பிறகு முழுமையாக அதில் போகணும். வீட்டுக்கு போனோன்னே நான் என்னங்க பண்ணுறது, பொண்ணுக்கு போய் ஸ்கூலுக்கு போனோம், பையன் காலேஜுக்கு போனோம், வீட்டுக்காரர் வேலைக்கு போகணுன்ட்டு ஆன்மீகத்தை விட்டுட்டுனா தயவு செய்து வராதங்கிறது நல்லது. எதுக்கு இங்கே வந்து அந்த மாதிரி கஷ்டப்படணும்? ஆற்றுல எங்காலு சேத்துல எங்காலுன்ற கதையில இருக்கக்கூடாது. எதையாவது ஒன்று நல்ல குடும்பத்தை நடத்துங்க, ஆன்மீகத்துக்கு வராதிங்க தயவு செய்து. முடிஞ்சவங்க மட்டும், என்னால் முடியும், எதை ஒன்றா நான் இழப்பேன், தெய்வத்தை இழக்க மாட்டேன்ற தைரியங்கிறவங்க மட்டும் வாங்க. மற்றவங்க தயவு செய்து யாரும் வராதிங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. சும்மா நான் வந்து அவங்க போனாங்க இவங்க போனாங்க நான் போய் என்ன ஆகுதுன்னு பார்க்குறேன்னு வந்து உபதேசம் வாங்கிட்டு அதை வீட்டுக்கு போய் செய்ய முடியாத வீணாக்கிறதுல ஒரு பயனும் கிடையாது. நம்பிக்கை போயிடும், தெய்வத்தினுடைய நம்பிக்கை போயிடும், ஆன்மீக நம்பிக்கை இழந்துடுவீங்க. அதனால் அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. முடியிறவங்க மட்டும் வாங்க, முடியாதவங்க தயவு செய்து வராதிங்க.
நான் ஒரு சின்ன கேள்வியா, குரு அருளே திருவருள் சொல்லப்படுதையா. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தாயினை. அது அருள் பொருள் என்னையா?
ஒரு குரு எப்படி இருக்கணும்? தெருக்கூத்தாடுற மாதிரி இருக்கக்கூடாது. குரு குருவாகவே இருக்கணும். குரு குருவாக இருக்கணும்னா அவன் மனசுக்குள்ள ஆயிரம் ஆசைகள் இருக்கக்கூடாது. அவனுக்கு இருக்கணும் ஆசை. எந்த ஆசை இருக்கணும்? தெய்வ ஆசை இருக்கணும். அவனுக்கு இருக்கணும் ஆசை, இந்த தெய்வத்தை எல்லாரும் அடையணும், அதுக்காக நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்ற ஆசை இருக்கணும். ஆனால் தெய்வ வேஷம் கட்டிக்கின்னு தெருக்கூத்தாடுற மாதிரி ஆடி மக்களையும் மயக்கி தானும் மயங்கி போகக்கூடாது.
அப்படிப்பட்ட குருவனுடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவன் பிறந்த இனம் எப்படியோ அப்படியே அவன் வாழ்நாள் முழுதும் வாழ்வான். அப்படி வாழ்வோரனுடைய திருமேனியை கண்டேனாவே உனக்கு தெய்வ அருள் கிடைச்ச மாதிரின்னு சொல்கிறார்ப்பா.
தனித்திரு துதித்திடு தானே புலனைந்தும் தன்வசமாயிடு, தானே புலனைந்தும் தன்வசம் போயிடும், தானே புலனைந்தும் தன்னில் மடைமாறு, தானே துணிந்த பின் பிரார்த்தனை சந்தித்து.
இது ஒரு டாக்டராக ஒருத்தர், அவர் என்ன டாக்டர்னு தெரியாது எனக்கு. அவர் நிறைய சாமியாருங்க கிட்ட இருந்திருக்கிறாரு. அவர் போன வாரம் வந்தார் வீட்டுக்கு, பேட்டி எடுக்கிற சில சந்தேகங்கள்லாம் கேட்கணுன்னுட்டு. அவருக்கு வயசு எண்பது. இவர் சொல்கிறாரு மடை மாறின்றார், அவர் சொல்கிறாரு மடை மாறாதுன்றார். அவர் மகானா இவர் மகானா? ஏன்னா எத்தனையோ சாமியார்கிட்ட இருந்திருக்கிறாரு, மூச்சு மாறுறது அவருக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கலையோ இல்லை இவருக்கு சொல்லக்கூடாதுன்னு அவங்க இருந்துட்டாங்களோ நமக்கு தெரியாது. ஆனால் நான் சொல்கிறேன், இந்த மூச்சு மாறினப்பான்ற அவருக்கு எப்படிங்க மாறும், நுரையீரலுக்கும் மூக்குக்கும் தானே மூச்சு வரும்ன்றார். நான் நினச்சிக்கினேன் இவர் என்ன டாக்டர், இவர் போய் மற்றவங்களுக்கு கிளாஸ் எடுத்து என்னத்தை சாதிக்க போகிறாரு அப்படின்ட்டு. ஏன்னா ரோசகம் கும்பகம் பூரகம்னு இருக்குது. இந்த ரோசகம் பூரகம் கும்பகம்ன்றது மூச்சு மடை மாறுறது தான். மடை மாறுறதுன்னா அந்த விவசாயிங்க ஒரு பம்பு செட்டில் தண்ணி பாய்ச்சுவாங்க ஒரு லேண்டுக்கு. அந்த நிலத்தினுடைய தண்ணி ரொம்பி போச்சுன்னா அதை அந்த கா காவை அடைச்சி வேறு பக்கம் திறந்து விட்டு வேறு பக்கம் வேறு கழனிக்கு பாயறதுக்கு மடைமாறின்னு பேர். இந்த மூச்சாகப்பட்டது மூக்குக்கும் வயிற்றுக்கும் ஓடிக்கின்னு இருக்கிற மூச்சை மாற்றி பின்புக்கும் முதுகு தண்டு வழியாக அதை ஓட்டணும். இது உடலுக்குள்ள மடமாறி. இதை தான் திருமூலர் சொல்கிறாரு, மடமாறி போகணும். மடமாறும்போது தான் உனக்கு தெய்வ காட்சி தெரியும். இது மடமாறாத வயிற்றுக்கும் மூக்குக்கும் ஓடும்போது உலக காட்சி தான் தெரியும். அதனால் மடம் மாற்றணும். மடம் மாற்ற தெரிஞ்ச குரு கிட்ட போகணும். உண்மையான குருவாக இருக்கணும். புக்கு பட்ச குருவால் காட்ட முடியாது, செய்யவும் முடியாது. அதனால் அந்த குரு எப்படி இருக்கணும்னா அவன் தன்னை இழந்து கடவுளுக்காக வாழறவனாக இருக்கணும். அவன் தான் மெய்குரு. அதை தான் சொல்கிறாருப்பா.
மீண்டும் மீண்டும் பிறக்காதிருக்க நினைக்க ஒன்றறிய ஈர் என களையும் உடல் உற நின்றது கண்டு நினைகிலார் நீந்தர்கள் கன்றறிய காலன் கருக்குழி வைத்த பின் சென்றறிய வீழ்ந்து துகைப்புலி ஒளி யாரே.
இதை தான் பல வீடியோக்களில் நான் சொல்கிறேன். கடவுள்ன்றது பக்தியில் இது ஞானத்தில் நாலு விதமான ஞானங்கள் இருக்குது.
ஒன்று, ஒருத்தர் கோயிலுக்கு போனாங்க. அங்கே ஒரு சாமி சிலை இருக்குது. முன்ன போனவன் ஒரு கல்லை தாத்தா அடிக்கிறான். பின்னாடி போகிறவன் இவன் சாமி சிலையை போய் கல்லை அடிக்கிறானே, அது சாமியாச்சே, அதை அடிக்கக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறது இல்லை. ஓஹோ, இதை கல்லை அடிக்கணும் போலுக்குது அப்படின்னு பின்னாடி போகிறவனும் ஒரு கல்லை அடிப்பான். அப்போது இவனுக்கு அந்த தெய்வத்தினுடைய உணர்வு தெரியல, அது அறியாமை. இது அறியாமை பக்தி, அஞ்ஞான பக்தி இது பேர். பொய்ஞான பக்தி, கடவுளை பற்றியும் தெரியாது, அதை உணர்ந்ததும் கிடையாது. ஆனால் புஸ்தகத்தை வாங்கி படிச்சுட்டு ஆயிரம் பொய்களை சொல்லி மக்களை ஏமாத்துறது, இது பொய்ஞான பக்தி. மெய்ஞான பக்தி தன்னை முதல்ல அறியணும். பல வீடியோக்களில் நான் சொல்கிறேன், முதல்ல ஒரு மனிதன் வந்து கடவுளை தேடக்கூடாது, கடவுளை தேடி தெரிஞ்சிக்க முடியாது. ஆனால் கடவுள்னு ஒரு உயர்ந்த பொருள் இருக்குது. அந்த உயர்ந்த பொருளை அந்த இளமையில் இருக்கிற குழந்தைங்களுக்கு கோயிலுங்களுக்கு இட்டுன்னு போய் காட்டணும். இது நம்மளை விட உயர்ந்த பொருள், இது நம்மளை உலகத்தையும் காப்பாற்றுது, இது நம்மளையும் காப்பாற்றுதுன்னு போது தான் அந்த பக்தி வளரும். அந்த பக்தி வளர்ந்து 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 ஒரு நாளைக்கு அது ஞானமாக மாறும். அந்த ஞானமாக மாறுறதுக்கு அடிப்படை ஆரம்ப பக்தி வேணும். ஆனால் வாழ்நாள் முழுவதும் அந்த பக்தியை பண்ணின்னு கூடாது, அது ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற மாதிரி ஆகிடும். அப்போ அது மாறுபடணும். அந்த மாறுபடுறது எப்படி மாறுபடணும்? முதல்ல கடவுள் யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது. எந்த அட்ரஸும் கிடையாது. இந்த ஊரில் இருக்கிறேன், இந்த தெருவில் இருக்கிறேன், இந்த மலையில் இருக்கிறேன் அப்படின்னு கிடையாது. அப்போ இந்த நான் யார் முதல்ல என்னையே எனக்கு தெரியலையே. நான்றது கையா, நான்ன்றது காலா, நான்ன்றது தலையா, நான்ன்றது வயிறா அப்படின்றது என்ன ஆராயணும். நான்ன்ற பொருள் எது? அப்போ நான்ன்றது தாலியாவும் காலாவும் உடம்பாவும் இருந்தால் செத்து போய் பணம் கிடக்குது, எல்லாமே இருக்குது, அது பேசலையே செய்யலையே, ஒரு செயலும் இல்லையே. அப்போ நான்ன்றது வேற ஏதோ ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருள் எதுன்னு தேடணும் முதல்ல. அந்த பொருள் யாருன்னு தேடுறது தான் யோகம். ஆனா அந்த பொருள் யாருன்னு தெரிஞ்சுக்கிறது ஞானம். அப்ப ஞானம்ன்றது என்னன்னா, இந்த உலகத்தையும் படைச்சு, இந்த உலகத்தில் இருக்கிற உயிரினங்களையும் படைச்சு, இந்த உலகத்தில் உயிரினங்கள் வாழறதுக்கு உணவையும் படைச்சான் பாரு, அந்த இறைவனை ஆராயறது ஞானம். அது தன்னை அறிதல். முதல்ல தன்னை அறியணும், அப்புறம்தான் இறைவனை அறிய முடியும். ஆனா விஞ்ஞானம் இது மூணு விதமாச்சு. விஞ்ஞானம்னு ஒன்று இருக்குது. இந்த விஞ்ஞானத்தினுடைய நிலை என்ன அப்படின்னா, படைக்கப்பட்ட பொருள் உயிரினங்கள், உலகம், கிரகங்கள், இது எல்லாம் இறைவனால் படைக்கப்பட்ட பொருளை ஆராயிறது விஞ்ஞானம். இது எப்படி உருவாச்சு, ஜனம் எப்படி உருவாச்சு, இந்த கோள்கள் எப்படி உருவாச்சு, இதை ஆராயிறது விஞ்ஞானம். அப்போ விஞ்ஞானம், மெஞ்ஞானம், பொய்ஞானம், அஞ்ஞானம், நாலு விதமான செயல்பாடுகள் இந்த உலகத்தில் நடக்குது. ஆனால் உண்மையை உணரணும்னா உன்னை முதல்ல அறியணும். தன்னை அறிந்தோர்க்கே தலைவன் தெரிவான், தன்னை அறியாதவர்க்கு தானே அழிவான். யார் ஒருத்தன் தனக்குள்ள ஒரு கடவுள் இருக்குது, கடவுளினுடைய இயக்கம் இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன், அப்ப கடவுளினுடைய இயக்கம் எனக்குள்ள இருக்குது, ஒவ்வொரு செயலையும் செய்யுது, அந்த செயலால் தான் நான் நடமாடி நிற்கிறேன், நான் போறேன் வர்றேன் பேசுறேன் கொள்றேன், எல்லா செயலுக்கும் அடிப்படையா அதனுடைய இயக்கம் தான் என் உடல்ல இருக்குது. அதனுடைய இயக்கம் இல்லைன்னா படுக்கையாக நான் மாறி போறேன், எனக்கு பேர் மனம் பொணம்னு ஆகி போகுது. அப்ப அந்த இறைவன் எனக்குள்ள இருக்கிறான், அதை தேடி எடுக்கிறதுக்கு எது வழி, எப்படி போனா வழி, யாருக்கிட்ட போனா அதுக்கு சரியான வழி கிடைக்கும் அப்படின்னு தேடுறதான் நல்ல குருவை தேடணும். அந்த குரு, ஆஹா நம்மக்கிட்ட ஒரு சீடன் வந்தான், இவனை கரையேற்றணும், இவன் அறிவாளி ஆகணும், இவன் தெரிஞ்சிக்காம இருக்கிறான், இவனுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றத ஊர் ஊரா போய் நான் தெரியப்படுத்துறேன்றதுல உட்கார்ந்த இடத்துல இருந்து வரவனுக்கு தெரியப்படுத்தணும். அவன் தான் மெய்குரு. ஊர் ஊரா போகிறது அது வசூல், அது வியாபாரம், அதை நம்ம செய்யக்கூடாது. நம்மளை யார் தேடி வரானோ, நீ அறிவாளியா, நீ முட்டாளா, உனக்கு தேவையில்லை, உன் கதை முடிய போகுது. ஆனா வந்தவன் சீடன், அவனை அறிவாளி ஆக்கணும், அதுதான் ஒரு குருவினுடைய வேலை. அவன் தான் நல்ல குரு. அந்த திருமையை அந்த குருவை காணணும். அப்படி கண்டு தனக்குள்ள தான் ஒடுங்கும் போது அவனுக்கு துன்பங்கள் இல்லை, இறைவனையும் காணலான்னு திருமூலர் சொல்றார் பார்.
எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம்.
ஆத்மா வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
ஒன்றும் கேள்வி எதுவும் எனக்கு இல்லை.
ஆ
ஐயா ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு பாடம் வாங்கி.
ம்
அது அனுபவம் ஐயானுடைய கொடுத்த ஆசீர்வாதத்தினால எந்த அளவுக்கு பாடம் பண்ணி ஐயானோட அனுபவம் அதெல்லாம் சும்மா கொஞ்சம் சொல்லலான்றது தான் இன்றைக்கி வந்தேன் நான்.
ஆ சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா, எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாடம் வந்து வாங்கினேன் நான்.
பாடம் வாங்கினீங்க. ம்
ஒரு மாதம் ஜூலையில் வந்து வாங்கினேன்.
ம்
அதுக்கப்புறம் அம்மா வாங்கினாங்க. பாடம் நல்லா பண்ணிகிட்டு இருக்கோம். ஐயானோட ஒரு ஒரு பௌர்ணமி இது வரைக்கும் விடாத வந்து ஐயானோட ஆசீர்வாதம் வந் வாங்கிட்டு போனால் தான் அந்த மாதம் வந்து நல்லா திருப்தியாக இருக்கும்.
திருப்தியாக இருக்கும்.
நம்ம பாடம் அந்த மாதிரி ஒரு அனுபவம்.
கல்யாண சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
அது ஒரு இது கூட பௌர்ணமி வரலன்னா கூட ஏதோ ஏதோ மிஸ் பண்ண, ஆனால் இது வரைக்கும் அந்த மாதிரி ஆனதே இல்லை.
இல்லை.
எப்படியா இருந்தாலும் வந்து சேர்ந்து எப்படியோ நம்ம வந்துடுறது. ஸோ ஐயானுடைய அருள் அவர் கையால் வணங்கலைன்னு இப்போ ஐயா சமாதி நிலையில கூட அவர் வந்து அவர் சமாதியில் வந்து நின்று ஒரு மனசால் அவரை நினச்சாலே ஏதோ ஒரு இது வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நல்லா உணர்ந்துருக்கிறோம் நம்ம.
ம் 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 ம்
அது சொல்கிறதுக்கு வார்த்தையில் அனுபவம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியும். அது அனுபவிச்சவங்களுக்கு கண்டிப்பாக அதனோட இது இருக்குது.
ஒவ்வொரு வில்ல இப்போ சாமி சொன்ன மாதிரி தான் இப்போ இப்போ நம்ம பாடம் பண்ணும்போது ஒவ்வொன்றா கட் நிலை தாண்டி தாண்டி வந்து நமக்கு இப்போ இது பாடம் தான் நிலை, இதுதான் நமக்கு வந்து கடைசி இதுன்ற மாதிரி. அது நானுமே வந்து ஐடி இதில் தான் ஒர்க் பண்ணுறேன்.
ம் ம்
ஆனால் வந்து என்னென்னா நிறைய இப்போ நான் ஒரு நல்ல ஒரு ஆர்ட்டு சிங்கி சங்கீதம் பாடுறது எல் நிறைய விஷயம் எனக்குள்ள நிறைய நான் ப இருந்து இப்போ பண்ணிட்டு தான் இருந்தேன்.
இருக்கு.
நான் எப்போ நான் பாடம் வாங்கணுமோ ஒன்று ஒன்றா அதெல்லாம் தள்ளி அதெல்லாம் அதிலெல்லாம் இப்போ நாட்டமே போக மாட்டுது. பாடன்னு யாராவது பாடுன்னு சொன்னாலே எனக்கு அந்த வாய் வரமாட்டுது, பாடுறதுக்கு என்னால் இது முடியல. எப்போ இருந்தாலும் நம்ம ஐயா அவருனோட நினப்பு இருபத்தி நாலு மணி நேரம் அவர் நினப்பு தான், மூச்சு காத்தா இருக்கிறாரு. எந்த நிலை சாப்பிடும் போது சாப்பிடும் போது படுக்கும் போது தூங்கும் போது அவர் நினைவில் தான் எழுந்திருக்கிறது, அவர் நினைவில் தான் சாப்பிட்றது. அந்த மாதிரி ஒரு பவர் நம்ம கடவுள் அவர் தான்.
கடவுள் தான், கடவுள் தான், கடவுள் தான்.
நான் ஆ ஆட்கொண்டுட்டார். அதை தான் சொல்லணும், அதை தான் சொல்லணும், அதை தான். ஏன்னா மூச்சு காத்தே அவராக இருக்கும் போது நமக்கு வேற எந்த ஞாபகமும் ஓட மாட்டுது. அவரு தான் எந்த வேலையை செஞ்சாலும் ஆஃபீஸில் உட்காந்து கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ணுவோம், இருந்தாலும் ஏதோ ஒரு ஞாபகம் என்னோட டெஸ்க் முன்னாடி அவருடைய ஃபோட்டோ தான் இருக்கும். முதல்ல அவரை வணங்கிட்டு தான் எதுவுமே பண்ணுவேன் நான். அப்போ நம்ம ஏதாவது சைடில் அக்கம் பக்கத்தில் எல்லாம் பேசிகிட்டே இருப்பாங்க, இருந்தாலும் நம்மளுடைய கவனம் வந்து எங்கேயுமே போகிறதில்ல. அந்த பாட்டு ஐயானோட ஞாபகம், நம்ம என்ன வேலை செய்கிறோம் அந்த வேலை மட்டும் தான் அங்கே இருந்தாலும் வேறு எந்த சிந்தனையும் ஓடுறதில்லை. அந்த அளவுக்கு ஐயானுடைய பாடம் நம்ம பண்ண பண்ண அந்த இது நம்மளையே உள்ள பவர் இறங்கிட்டே போகுது. அதை நல்லா ஃபீல் பண்ண முடியுது. அது ஒரு இது. இன்னொன்று வந்து ஐயா இப்போ நான் இனிஷியலாக வரும்போது அப்போ வந்து எனக்கு ரெண்டு பசங்க, இப்போ பொண்ணு பையன். பையன் அங்கே உட்காந்துக்கிறான். அவன் வந்து இந்த மாதிரி அமைதியாக உட்காரவே மாட்டான் சாமி, இந்த மாதிரி அமைதியே கிடையாது.
ம் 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 ம்
அவன் அவ்வளோ துருத்துருன்னு இருப்பான், அவ்வளோ இது. ஐயா என்னைக்கு அவருடைய கையை கரம் வந்து அவங்க தலை மேலே வந்து ஆசீர்வாங்கச்சோ ஆசீர்வாதம் பண்ணாரோ ஐயா, அன்னையிலேருந்து அவன் வந்து அவன் வந்து ஒரு ஆட்டிசம் சைல்டு அவன் அவன் ஆனால் இங்கே வந்து ஆசிரமம் ரெண்டு வருஷமாக வந்து அவன் அவ்வளோ அமைதியாக படிப்புலேயும் அவ்வளோ இது ப பா நல்ல பேர் ப ஸ்கூல்லேயும் நல்லா அமைதி, நல்ல இப்போ போடும் பேரண்ட்ஸ் மீட்டிங்னு அவ்வளோ இது.
தலையில் பட்டது. ம் ம் ம்
அது எல்லாமே நம்ம குருநாதரனுடைய அனுகிரகம் தான். அவர் இன்றைக்குமே நான் சொல்லுவேன், எங்கே போனாலும் சொல்லுவேன் நான், இன்றைக்கி ஐயானுடைய ஆசீர்வாதம் இன்றைக்கி இந்த அளவுக்கு அவனை சரிப்படுத்தியதுன்னா அது நம்ம தெய்வத்தால் தான், நம்ம குரு தெய்வம் தான் எல்லாத்துக்குமே காரணம். அது நான் வார்த்தையே இல்லை எனக்கு சொல்கிறதுக்கு. அது ஒரு அனுபவம். அப்புறம் என் பாப்பா டுவெல்த்து இப்போ படிக்கிறா அவ.
ம் ம்
ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்போ என்னன்னா அவளுக்கு இதில் வந்து யூட்ரஸில் வந்து ஒரு சிஸ்டுன்னு சொன்னாங்க. அது வந்து ரொம்ப டேஞ்சர், அது அது என்ன வேணாலும் ஆகலான்னு சொல்லும்போது அப்போ நான் வந்து ஐயா கிட்ட ஃபோன் பண்ணி ஹாஸ்பிட்டல்லேருந்து ஐயா கிட்ட நான் ஃபோன் பண்ணேன்.
ம் ம்
ஐயா இந்த மாதிரி ஒரு இருக்குது, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல ஐயான்னு சொன்னேன். நீ ஒரு ஆன்மீகவாதி, நீ கலங்கலாமா மனசை, எங்கே இருக்கிற நீ, என்ன நீ என்ன நீ நீ உள்ளே போ, எதுவும் ஆகாது, நீ உள்ளே போ, எங்கே இருக்கிற நீ ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போ, உள்ளே போ. அதுக்கு முன்னால் வரைக்கும் அந்த ஸ்கேனில் வந்து இது வந்து ரொம்ப டேஞ்சரு, கிரிட்டிக்கலாக இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும்னு சொன்னாங்க. எப்போ ஒரு தேர்ட்டீன் பதிமூணு வயசில்.
ம்
அப்போ நான் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாத, அப்போ தான் நான் ஐயா சொல்லும்போது, ஐயா ஒன்றுமே ஆகாது, நீ உள்ளே போ, எல்லாம் இறைவன் இருக்கான் அப்படின்னு உள்ளே போகும்போது ஸ்கேன் எடுக்கிறாங்க. அந்த ஸ்கேனில் பார்த்தா அந்த சிஸ்ட் உடஞ்சி ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி ஆகுது. அப்படியே ஒரு மிராக்கல் சாமி, எல்லாமே ஒரு மிராக்கல். அது எல்லாம் நம்ம குருநாதர் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவர் எங்கே இருந்தாலுமே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அந்த இது அப்படியே முடிஞ்சிடும். இது இப்பயும் நான் ஒன்று ஒன்றுத்துக்கும் நான் அனுபவம் பண் ப- பட்டுட்டு தான் இருக்கேன் சாமி. ஏதாவது ஒரு கஷ்டம் ஏதாவது ஒன்றா டக்குன்னு ந- குருநாதர் ஐயான்னு உடனே எங்கே போகுதுன்னே தெரியல சாமி. அந்த அந்த ஒரு கஷ்டம் வந்து ஒரு செகண்ட்லேயே காணாமல் போயிடுது.
காற்றோட கற்பனை மாதிரி போயிடும். ம்
என்ன ஒரு மகிமை. ஆனால் நீங்கள் குருநாதரை மனசில் நீங்கள் சுமந்துனீங்கன்னா அது வந்து அதனோட அனுபவமே வேற. நூற்றுக்கு நூறு, அது நூற்றுக்கு நூற்றி ஒரு பர்சன்ட் அது அப்படி நான் அனுபவிச்சிருக்கேன் நான். அதனால் வந்து நம்ம எல்லாமே பாடம் நல்லா பண்ணோம்னா அது நமக்கு எல்லாருக்குமே அந்த அனுபவம் கிடைக்கும்.
அனுபவம் கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்.
இதுக்கு மேலே இன்னும் நிறைய இருக்குது அனுபவம் சொல்கிறது. எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு அனுபவம் இருக்கும். ஜஸ்ட்டு ஒரு சும்மா நின்றுட்டு நான் வந்து அம்மா ரொம்ப சொன்னாங்க, நீ போய் சொல்லு அதை இதை அனுபவத்தை, அதனால நான் வந்து சொல்கிறேன் சாமி.
நல்ல விஷயம், நல்ல விஷயமா, நல்ல விஷயம், நல்ல விஷயம். நம்ம குருநாதர் நம்ம வாழ்க்கையில் அவர் கவனிக்க வேண்டிய வேலையே கிடையாது.
ஆமாம், அவரே நடத்திட்டு போகிறாரு.
உனக்கு சொன்னா அவன் வேலையை பார்த்து என் வேலையை நான் பார்த்தேன்னு போல நம்மளை வாட்ச் பண்ணினேங்கிறாரு.
ம், ஆமாம் ஆமாம். ஒரு ஒரு நிமிஷமும் நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம், நம்மளுக்கு ஒரு கஷ்டம் துன்பம் என்னன்னுட்டு நம்ம சொன்னாலுமே வந்து நமக்கு நமக்கு ஒரு க்ஷணத்தில் நொடியிலேயே அவரோட இது நமக்கு எல்லாம் நிவர்த்தி ஆயிடுது. ஆனால் நம்ம வந்து குருநாதரை மனசில் ஏற்றிட்டு பாடத்தை நல்லா பண்ணிட்டு வந்தால் அதனோட இதுவே சிறப்பு. எவ்வளோ மாற்றிருக்க மாறி இருக்கு சாமி.
நல்லது நல்லது.
என் லைஃப்பில் நிறைய மாற்றம், நிறைய மாற்றம்.
வாழ்க்கை
அது எல்லாமே நம்ம குருநாதர் தான். அவருடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் எல்லாருக்குமே இருக்குது. நான் ஒவ்வொரு சீடர்களுக்கும் இருக்குது. எல்லாம் நல்லா பண்ணுங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே ஐயானோட அனுபவம் கிடைக்கும்.
இது செய்தி ஐயா இப்போ இந்த அம்மா மூலியமா செய்தி சொல்கிறாரு.
நான் கூட சொல்லலை சாமி, அம்மா தான் நீ போ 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 சொல்லுன்னு.
ஆமாம் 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 ஆமாம்.
நான் எனக்கு காலை ஏறல சாமி, சொல்கிறேன் சாமி.
இது இது எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்.
ஆமாம் சாமி,
ஏன்னா அவர் வந்து நம்மளை சாதாரண சாதாரண மனுஷன் சொல்லி சொல்லி அவர் பண்ணுற விஷயங்கள்லாம் மறக்கடிச்சிருது.
ஆமாம் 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 யார்
ஆனால் இப்போ நம்ம அனுபவிக்கிறவங்க நம்ம சொல்லும்போது தான் நம்ம வாழ்க்கையில் அவரோட பங்கு எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது.
ஆமாம்.
காசு பணத்தால் தீர்க்க முடியாது எல்லா விஷயத்தையுமே. ஆனால் ஐயனோட ஆசீர்வாதம் வந்ததுன்னா காசு பணம் கூட அந்த இடத்துல தேவையில்லை, தேவையில்லை.
அதெல்லாம் காசு பணம் ஒன்றுமே இல்லை. என்ன இருக்குது காசு? இன்னைக்கு இருந்தால் நம்மளால நாலு பேருக்கு, ஐயா சொன்னது தான், உனக்கு முடிஞ்சதை நாலு பேருக்கு கொடுன்னு.
ஆ இல்லை
அதுதான் சாமி, நாலு பேருக்கு கொடுத்தா அதனோட சந்தோஷமே வேற சாமி.
அது வேற.
அதனோட இதுவே ஈடு எதுவுமே கிடையாது. நம்ம கையில் என்ன இருக்குது? இன்னைக்கு இருக்கிறோம், நாளைக்கு இல்லை. அதை நீ கொடுத்து செய், எவ்வளோ சந்தோஷம் பாரு. அவங்க சந்தோஷமா இருந்தால் நீயும் சந்தோஷமா இருக்க. அது நம்ம குருநாதர் கொடுத்த ஒரே ஒரு இதுதான்.
இந்த மாதிரி எப்படிப்பட்டவங்கன்னா குரு பூஜைக்கு போஸ்ட் இது வச்சுருந்தோம், போஸ்ட்டு பிட் நோட்டீஸ்லாம் வச்சுருந்தோம். இந்த அம்மா பங்கு சாமி என்கிட்ட கொடுங்க அப்படின்னு இந்த அம்மா போய் விடிகாலில் போய் டீ கடையில் அங்கே இங்கே இந்த அம்மா ஓட்டிங்கிறாங்க. ஒரு ஐடி வேலை செய்யறவங்க தேவையாது. ஆனால் என் குருநாதருக்கு ஒரு விஷயம் நடக்குது, அதில் என் பங்கு ஏதாவது வேணும் அப்படின்னு அந்த முயற்சி.
அதுதான் சாமி, எல்லாம் இதுதான்
அதனால தான் குருநாதர் கூடவே இருக்கிறது காரணமே அதுதான்.
சாமி. அவ்வளோதான் சாமி.
நல்லது நல்லது.
நன்றி சாமி. ஆத்ம வணக்கம் எல்லாருக்கும், ஆத்ம வணக்கம்.
சந்தோஷம் சந்தோஷம். ஆத்மா ஆத்மா.